Hi friends, நான் உங்கள் doctor Bharathi, AL Arokya spine and bone care centre, Tamil for health channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. கிட்டத்தட்ட 35 வயதிற்கு மேற்பட்டவங்க பார்த்தீங்கன்னா 75ல இருந்து 80% மக்கள் வந்து இடுப்பு வலியினால பாதிப்படைகிறாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நான் விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நமக்கு வயசாயிடுச்சு, இடுப்பு வலி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கு. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துட்டேன், நான் பைக்ல இருந்து விழுந்துட்டேன், தெரியாம பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன், அதுல இருந்து எனக்கு இடுப்பு வலி இருக்குன்ற ஒரு கேட்டகரி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான மக்கள் வந்து இடுப்பு வலியில சஃபர் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய லைஃப் ஸ்டைல். அதாவது நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கேன், டெய்லியும் வந்து நான் 20 கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும், டெய்லியும் 60 கிலோமீட்டர் டிராவல் பண்ணணும், ரொம்ப லாங்காக டிராவல் பண்ணுறவங்க, ஸ்டேட் வித் ஸ்டேட் போய் டிராவல் பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லாங் டிராவல்னால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஃபுல் பாடியுடனோட வெயிட், அதாவது நம்ம தலையிலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வெயிட்டும் போய் நம்மளுடைய இடுப்புல இருக்கக்கூடிய ஜவ்வு மேல அழுத்துறதுனால வரக்கூடிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து கார்ல வந்து டிராவல் பண்றதை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. டெய்லியும் வேலைக்கு போறவங்க. ஒன்று வந்து நம்மளோட பெட்ரோல் காஸ்ட், இன்னொன்று வந்து நமக்கு கார் பார்க்கிங் வந்து ப்ராப்பரா கிடைக்காது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா பைக் ரைடிங் வந்து நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஈஸியாக பார்க் பண்ண முடியும், பெட்ரோல் செலவு கம்மி, நமக்கு வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படிங்கிறதுனால. பட் ஆனால் அதனால பக்க விளைவுகளும் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்றது ரொம்ப முக்கியம். என்ன மாதிரியான பக்க விளைவுகள் விளைவிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வரக்கூடிய பைக் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டா இருக்கும், ரொம்ப குனிஞ்சிட்டே ஓட்டணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளைனா ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடிய ரோடு கிடையாது, நிறைய ஹம்ப் இருக்கு, நிறைய குழி இருக்கு. ப்ராப்பரான ரோட்ஸ் இல்லாதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா பைக்னுடைய டயர் மேல இறங்கி ஏறும் போது அதனால ஏற்படக்கூடிய அதிர்வுனால நம்மளுடைய பாடியோட வெயிட்டும் இருக்கு, பிளஸ் கீழ இருந்து ஒரு அதிர்வும் வருது. ஸோ அதனால என்ன ஆகும்னா இடையில இருக்கக்கூடிய ஜவ்வு வந்து விலகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்கு. இது வந்து ஆண்கள் வந்து அதிகமா பாதிக்கப்படுவாங்க. பெண்கள் அதிகமா பாதிக்கப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய காமனா பெண்களை பார்த்தீங்கன்னா டாக்டர் எனக்கு டெலிவரிக்கு அப்புறம் தான் இந்த பெயின் வந்து வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால டெலிவரிக்கு அப்புறம் இந்த back pain வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு விஷயம் நம்ம பிசிக்கலா நிறைய உடற்பயிற்சியை வந்து செஞ்சிருக்க மாட்டோம். அதுக்கடுத்ததா பார்த்தீங்கன்னா டெலிவரி டைம்ல நம்ம வந்து உடல்ல இருக்கக்கூடிய நிறைய அந்த இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்பு வந்து நல்லா விரிஞ்சு கொடுத்தா மட்டும்தான் பேபி வந்து வெளியில வர முடியும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரெக்னண்டா இருக்கும்போது கிட்டத்தட்ட 10-11 கிலோ வந்து வெயிட் அதிகமா ஆயிடுவோம். நம்ம 60 கிலோ இருக்காங்கன்னா அவங்க 75 வரைக்கும் வெயிட் போட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படி வெயிட் போடும்போது பாப்பாவோட வெயிட்டும் இருக்கு, பிளஸ் நம்மளோட வெயிட்டும் அதிகமா இருக்குன்றப்போ அதனால ஏற்படக்கூடிய எலும்பினுடைய டேமேஜ் பிளஸ் ஜவ்வுல ஏற்படக்கூடிய டேமேஜ்னாலையும் வந்து இந்த மாதிரியான இடுப்பு வலி வரலாம். ஆனா நிறைய பேர் என்ன நினைச்சுக்குவாங்க, அதுவும் ஸ்பெஷலா வந்து இந்த சிசேரியன், அதாவது அறுவை சிகிச்சை மூலமா குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா எனக்கு வந்து நான் சிசேரியன் பண்ணதுனால தான் back pain அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஆக்சுவலா வந்து அது மட்டும் ரீசன் கிடையாது. நம்ம வந்து ப்ராப்பரான உடற்பயிற்சி மேற்கொள்ளாதது, பிளஸ் ப்ராப்பரா நம்மளுடைய வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணாதது, வெயிட் கெயின் ஆனதை வந்து திரும்ப டெலிவரிக்கு அப்புறம் ரெடியூஸ் பண்ணாதது, இது எல்லாமும் நமக்கு ஒரு ரீசனா அமையும். அதுக்கடுத்ததா நம்மளுடைய குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும் போது அந்த பால் கொடுக்கிற பொசிஷன் கூட ஒரு மெயின் ரீசன். இன்னும் காமனான இருக்கக்கூடிய ரீசன் என்னென்னு பார்த்தோம்னா, கம்ப்யூட்டர்ல அதிகமாக வேலை செய்யறாங்க, குனிஞ்சிட்டே இருக்காங்க, ரொம்ப நேரம் லாங் சிட்டிங்ல இருந்துட்டே இருக்கும், ஒரு இடத்துல இருந்து ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் சேரை விட்டு நகரவே மாட்டாங்க. அப்படி வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்யறவங்களுக்கும் வந்து இடுப்புல இருக்கக்கூடிய எலும்பு தேயறதுக்கான சான்ஸ், ஜவ்வு விலகிறதுக்கான சான்ஸ் எல்லாமே வந்து நிறையவே இருக்கு. அதை இன்னும் உங்களுக்கு நான் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய முதுகு தண்டுவடம். ஸோ இந்த முதுகு தண்டுவடத்துல பார்த்தீங்கன்னா இங்க மூளையிலிருந்து ஒரு பெரிய ஒரு நரம்பு வந்து இந்த வழியில வரும். அந்த நரம்புல இருந்து பிரியக்கூடிய இந்த கிளைகள் தான் இந்த மஞ்சள் கலரா தெரியுது இல்லையா, இந்த நரம்புகள். இது வந்து இந்த கட்டம் கட்டமா வெள்ளையா பாக்குறீங்க இல்லையா, இது வந்து எலும்பு. எலும்புகளுக்கு இடையில ஒரு கலர்லெஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஜவ்வுன்னு சொல்லுவோம். இந்த ஜவ்வு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஜெல்லி மிட்டாயை விட கொஞ்சம் திக்கா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எதுக்கு நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குனியறதுக்கு நிமிறதுக்கெல்லாம் பயன்படுது. அதிகமா வெயிட்டை இந்த மாதிரி ஜவ்வுகளுக்கு மேல கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த ஜவ்வு வந்து பிதுங்கி வெளியில வர நரம்பு மேல அழுத்துறதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ இந்த ஜவ்வு எதனாலெல்லாம் பிதுங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிராவல் பண்றோம், அப்போ வந்து ஹம்பில் ஏறி இறங்கும் போது வரக்கூடிய அதிர்வுனால வந்து இது விலகலாம். இல்லை சடனா ஒரு பேஷண்ட் வந்து கீழே விழுந்துட்டாங்க அப்படின்றப்போ என்ன ஆகும்னா இந்த ஜவ்வு வந்து பிதுங்கி வந்துடும். ஏன் விழுங்கும் போது பிதுங்கி வருதுன்னா அவங்களுடைய பாடி வெயிட், நம்மளோட தலையோட வெயிட் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா 7 to 8 kg இருக்கும். இந்த வெயிட் மட்டும் இல்லாம நம்மளோட முக்காவாசியோட பாடி வெயிட்டும் பிளஸ் கீழே வந்து தரை வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஸோ இது ரெண்டும் சேர்த்து இந்த நடுவுல இருக்கிற ஜவ்வை வந்து பிதுக்கி வெளியில எடுத்துட்டு வந்து இந்த நரம்பு மேல அழுத்தி விட்டுட்டோம். ஸோ விழுந்திருக்கோம் அப்படின்னாலும் நமக்கு சிவியர் back pain வர்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அதே போல இப்போ வந்து ஒரு பெரிய வயிறு வச்சிருக்காங்க, இல்ல வந்து நம்ம பிரெக்னண்டா இருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, கரெக்டான பொசிஷனை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணல, வெயிட்டை வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணல அப்படின்றப்போ இங்க முன்னாடி தொங்கக்கூடிய எல்லா வெயிட்டுமே இந்த பின்னாடி இருக்கக்கூடிய எலும்பையும் ஜவ்வையும் தசையையும் போய் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். ஸோ அதிகமா தொந்தி இருக்கிற பேஷண்ட்டுக்கும் வந்து back pain வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. வெயிட் அதிகமா இருக்கிறவங்களுக்கும் back pain வரதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த ஜவ்வு விலகி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்னென்ன மாதிரியான பேரெல்லாம் வச்சிருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, டிஸ்க் ப்ரொலாப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் சொல்லுவாங்க, ஜவ்வு விலகி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, L4 L5 ஜவ்வு வந்து பிதுங்கி போயிடுச்சா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கடுத்தது சயாட்டிகா பெயின் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரே கண்டிஷன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜவ்வு இருக்கு இல்லையா, இந்த L4 L5 இந்த L5S1 இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய ஜவ்வு தான் மோஸ்ட் காமனா பிதுங்கறதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது அதிகமா கர்வ் இருக்கக்கூடிய பகுதி மட்டும் இல்லாம இந்த பகுதியில தான் அதிகமா வந்து நம்ம குனியறது, நிமிறது எல்லா வேலையும் செய்யறோம். ஸோ மொத்த ஸ்ட்ரெயினுமே இந்த கீழ் பகுதியில, இடுப்புல இருக்கக்கூடிய கீழ் பகுதியில போகும்போது இங்க இருக்கக்கூடிய ரெண்டு ஜவ்வும் விலகிறது ரொம்ப ரொம்ப காமன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் L4 L5ல வந்து சர்ஜரி பண்ணியிருக்கேன், சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமும் எனக்கு பெயின் இருக்குன்னு நல்லா சொல்லுவாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ப்ராப்பரான பொசிஷன், அதாவது பாஸ்டர் வந்து மெயின்டைன் பண்ணாதது. நிக்கிறோம் அப்படின்னா கூண விழுந்துட்டே நிக்கிறது, உட்கார்றோம் அப்படின்னம்னா ஒரு சைடா குறுகிட்டே உட்கார்றது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வண்டி ஓட்டும் போது ரொம்ப குனிஞ்சிட்டே வண்டி ஓட்டுறது, குனிஞ்சிட்டே டைப்பிங் வேலை பார்க்கறது, அதிகமா குனிஞ்சிட்டே எழுதுறது, இந்த மாதிரி பொசிஷன் வந்து கரெக்டா இல்லாம இருக்கிறது, கண்டினியூஸா உடம்புக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்காம வேலை செய்யும் போது இந்த பகுதிகளில் வந்து ஜவ்வு விலகிறது ரொம்ப ரொம்ப காமன். இப்படி விலகி இருக்கு, இதை வந்து நம்ம எப்படி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேஷண்ட் என்ன நினச்சிக்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எனக்கு வந்து இடுப்பு வந்து பிடிச்சிருக்கு, கேஸ் பிடிச்சிருக்க மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும், வயிற்றுல இருந்து இடுப்புக்கு கேஸ் கனெக்ஷன் எதுவுமே டைரக்டா கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி உங்களோட கேஸ்ட்ரைட்டிஸ்னால iduppuvali வராது. ஸோ இடுப்புல வந்து தசைப்பிடிப்பு ஏற்படுறது ரொம்ப காமனான விஷயம் தான். அந்த தசைப்பிடிப்பு ஒரு வாரத்துல சரியாயிடுச்சு அப்படின்னா அது வந்து தசைப்பிடிப்பு இல்ல, அது ஒரு வாரத்துக்கு மேல ஆகியும் அது சரி ஆகல அப்படின்ற பட்சத்துல நீங்க கரெக்டா ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கேத்த மாதிரியான ஒரு சிகிச்சையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலேட்டடா வந்து நிறைய பேர் எனக்கு வயசாயிடுச்சு அதனால வந்து இடுப்பு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன இடுப்பு வலி வர்றதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எலும்புல இருக்கக்கூடிய தேய்மானமும் ஜவ்வுல இருக்கக்கூடிய தேய்மானமும் தான். இவங்களுக்கு கரெக்டான ஊட்டச்சத்து நியூட்ரிஷன் வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து கரெக்டா இருந்திருக்காது. அதனால தான் இந்த இடுப்பு வலி வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதே போல இவங்க ரொம்ப காலமா வேலை செஞ்சு ப்ராப்பரான ரெஸ்ட் வந்து உடம்புக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வயசாயிடுச்சு, எனக்கு வந்து இடுப்பு வலி இருக்கு, இதை வந்து நான் வீட்டுல இருந்து எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல உடற்பயிற்சியை வந்து ரெகுலரா செய்யணும். ரொம்ப ஹார்டா பண்ணணுன்றது கிடையாது. பட் ஆனா நம்மளுடைய பொசிஷன், அதாவது நம்மளுடைய முதுகு தண்டுவடம் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ் வடிவுல வளைஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஸ்ட்ரைட்டா கிடையாது, இப்படி வளைஞ்சிருக்கு.
ஸோ இப்படி வளைஞ்சிருக்குன்னா இது வந்து நம்மளுடைய உடம்ப பேலன்ஸ் பண்ணி இருக்கிறதுக்கு தான் இந்த வளைவு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ எப்போ வந்து இந்த வளைவுகள் வந்து ஸ்ட்ரைட் ஆகுதோ அப்போ வந்து நமக்கு அதிகமாக ஸ்ட்ரெயின் வர்றதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்கு. ஸோ நம்ம முறையான உடற்பயிற்சிகளை வந்து ரெகுலராக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம உணவு. கிட்டத்தட்ட என்கிட்ட வர பேஷண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 70ல இருந்து 80% பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி வந்து டெஃபிஷியண்டா இருக்கு. ஸோ விட்டமின் டி யாருக்கெல்லாம் கம்மியா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான back pain, மூட்டு வலி, கழுத்து வலி வரதுக்கான சான்ஸ் வந்து நிறையவே இருக்கு. ஸோ விட்டமின் டி கிடைக்கணும் அப்படின்னா டெய்லி என்ன பண்ணணும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆது ஒரு இளம் வெயில், மாலை இல்லைன்னா காலையில வந்து கண்டிப்பா வந்து ஒரு இளம் வெயில் இருக்கிற நேரத்துல வந்து நம்ம உடம்ப வந்து எக்ஸ்போஷர் கொடுக்கணும். நிறைய பேர் வந்து நம்ம ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்கன்னா வீட்லயே உள்ளேயே அடைஞ்சிருக்காங்க, வெளியில வந்து அதிகமா எக்ஸ்போஷர் ஆக மாட்டாங்க. இதே வந்து நம்ம வேலைக்கு போறோம் அப்படின்னா காலையில எந்திரிச்சு குளிச்சு சாப்பிட்டு வேலைக்கு போயிட்டு ஆஃபீஸ்ல இருந்து திரும்பி வரும்போது நம்ம வெயிலையே பாக்குறதே கிடையாது, ஆஃபீஸ்க்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நமக்கு விட்டமின் டியே கிடைக்காது. அட்லீஸ்ட் வீக்லி 3ல இருந்து 4 நாளாவது நம்ம உடம்புக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வெளியில வந்து அதிகமா எக்ஸ்போஷர் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெயில் படும்போது தான் நம்ம விட்டமின் டி வந்து கிடைக்கும். வேற எந்த உணவுலையும் விட்டமின் D3 கிடையாது. ஸோ அதை விட்டமின் D3 கம்மியாகும் போது எலும்பினுடைய ஊட்டச்சத்துக்கள் கம்மியாக்கப்படும். அதே போல calcium குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு. அதிகமா calcium இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் பழங்கள்ல பாத்தீங்கன்னா கொய்யா பழம் அதிகமா எடுத்துக்கலாம். நம்ம பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இருக்கிற எல்லா வெஜிடபிள்லையும் அதிகமா calcium இருக்கக்கூடியது, அயன் இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா முருங்கைக்காய், முருங்கைக்கீரை. இது ரெண்டையுமே நம்ம ஜென்ரலி காமனா வீட்டு மரங்கள்ல கிடைக்கக்கூடியது தான். பட் ஆனா அதை நம்ம எப்பவுமே கண்டுக்க மாட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் தான் சமைக்குவோம். அதை வந்து ரெகுலரா எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். பிரண்டை துவையலை வந்து ரெகுலரா எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். முன்னாடி காலத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா உளுந்து களி ரொம்ப ஹெல்த்தியான இயற்கையா கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிட்டு நம்ம உடம்ப வந்து திடமா வச்சிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நிறைய ஜங்க் ஃபுட்டு, தடுக்கி விழுந்தா பேக்கரி இருக்கனால நம்ம இயற்கையான உணவுப் பொருட்களை மதிக்கவே மாட்டேங்கிறோம். பழமா எனக்கு பிடிக்கல, காய்கறியா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்க தான் நிறைய பேர் இருக்கும். ஸோ ரொம்ப முக்கியம் உளுந்து கஞ்சி இல்லை உளுந்து களி வந்து சாப்பிடணும். உளுந்து களி சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் கொஞ்சம் வெந்தயம் பொடி போட்டு அதை நல்லா களி மாதிரி வாரத்தில் 3 நாளாவது எடுத்துக்கணும். டெய்லியும் ரெகுலர் ரொட்டீன்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா வெயிட் அதிகமாக போடுறதுக்கான சான்ஸும் இருக்கு. ஸோ அளவாக எடுத்துக்கோங்க, பட் ஆனால் ரெகுலர் ரொட்டீன்ல வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு மாதிரி ரெகுலராக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம உடம்புல ரத்தம் குறைபாடுனாலையும் இந்த மாதிரியான இடுப்பு வலி வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ ரத்த குறைபாடை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முருங்கைக்கீரை சூப்பு, பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ரத்தம் குறைபாடு, அதாவது அனிமியான்னு சொல்லுவோம் இல்லையா, ரத்த சோகையிலிருந்து விடுபட முடியும். ஏன்னா எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல உள்பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் எலும்பு. அந்த எலும்பு வரைக்கும் ரத்தம் நல்லா போய் சேரணும்னா நம்ம உடம்புல தேவையான ஹீமோகுளோபின் இருக்கணும். ஸோ இருந்தாதான் நம்ம எலும்பும் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ மறக்காம இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே டெய்லியும் ரெகுலர் ரொட்டீன்ல எடுத்துக்கோங்க. டெய்லியும் அட்லீஸ்ட் ஒரு 45 நிமிஷமாவது உடற்பயிற்சியை மேற்கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே ஸ்க்ரால் ஆகுற நம்பருக்கு கால் பண்ணி உங்க டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷன்ல எங்களோட நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு எலும்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருக்கு, கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, எந்த டவுட்டா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்து எங்க கூட நீங்க தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.